Hi friends, welcome to RK Navigation YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கொல்லிமலையை வந்து 70 hairpin bends வழியாக ஏறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய scenic views எல்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. கொல்லிமலையை பற்றி சொல்லணும்னா, இது வந்து தமிழ்நாட்டில் வந்து சென்ட்ரல் பிளேஸில் இருக்குது. ஸோ இது வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்கும் திருச்சி டிஸ்ட்ரிக்குக்கும் இடப்பட்ட ஒரு டிவைடராக இருக்குது. இது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலை. ஸோ இது வந்து கண்டினியூஸாக இல்லாமல் அங்கங்கே ஒரு குன்று மாதிரி இருக்கும். ஸோ இந்த மலையிலேருந்து நிறையா ஊற்று ஆறெல்லாம் வந்து ஓடுது. இந்த மலையில் வந்து ரொம்ப கொடிய நோயை குணப்படுத்துகிற அற்புத மூலிகைகள்லாம் இருக்குது. இது வந்து நாமக்கல்லேருந்து 55 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ இதோட ஹைட் என்னன்னா 1000லேருந்து 1600 மீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. நார்த் அண்ட் சவுத்தாக வந்து 28 கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்குது. கிழக்கு மேற்காக வந்து 19 கிலோமீட்டர் பரப்பளவு, 441.4 சதுர கிலோமீட்டர் அளவும் இந்த கொல்லிமலைக்கு இருக்குது. கொல்லிமலைக்கு வந்து நாமக்கல்லேருந்து, சேந்தமங்கலத்துலேருந்து, ராசிபுரத்துலேருந்து, சேலத்துலேருந்து private bus and government bus facility இருக்குது. ஸோ இங்கே கொல்லிமலையில் ஏற பஸ் எல்லாம் வந்து 43 சீட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அது வந்து it's like mini bus மாதிரி இருக்கும். ஸோ இந்த கொல்லிமலையோட ஏற கிலோமீட்டர் வந்து 26 கிலோமீட்டர் செங்குத்தான மலைப்பாதையில தான் ஏறுவோம். 70 hairpin bends இருக்குது. ஸோ அதிகமான ஹேர்பின் பெஞ்ச் இருக்கிறதுனால அடிவாரத்தை வரைக்கும் மட்டும்தான் வந்து பெரிய பஸ் எல்லாம் வர முடியும். அடிவாரம் வந்து காரவள்ளி, அதுக்கு மேலே வந்து 43 சீட்டர் பஸ்ஸு தான் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொல்லிமலை ஹேர்பின் வந்து நிறையா வந்து பெண்ட் இருக்கிறதுனால எக்ஸ்பீரியன்ஸான டிரைவருங்க தான் வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க. பஸ் ஆகட்டும், அது லோடு வண்டி ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் மட்டும்தான் ஓட்டிகிட்டு போவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொல்லிமலை போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து சேந்தமங்கலம் வழியாக காரவள்ளி போயிட்டு அங்கேருந்து 70 hairpin வழியாக போகிறது, ஹேர்பின் பெண்ட் வழியாக போகிறது ஒரு ரூட்டு. இன்னொன்று வந்து ஆத்தூர் முள்ளுக்குறிச்சி வந்து முள்ளுக்குறிச்சியிலேருந்து கொல்லிமலை ரீச் பண்ணலாம். அது வந்து 3 ஹேர்பின் பெண்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து ஹேர்பின் பெண்டு வளைஞ்சு போகிறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க அந்த ரூட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ரெண்டு ரூட்டும் நல்லா தான் இருக்கும். இன்னொரு வந்து ட்ரக்கிங் போகிற ரூட் ஒன்று இருக்குது. அது வந்து கொப்பம்பட்டியிலேருந்து வருசட்டிப்பாளையம் போயிட்டு அங்கேருந்து புளியஞ்சோலை ரீச் பண்ணிட்டு, புளியஞ்சோலையிலேருந்து அங்கேருந்து 5 மைல் தூரம் நடந்து போயிட்டு அங்கேருந்து தரை மட்டத்துலேருந்து 2 மைல் தூரம் ஏறினா வந்து அரப்பளீஸ்வரர் கோயிலை ரீச் பண்ணலாம். இந்த மலை வந்து 40 சதுர மைல் நிலப்பரப்பும் 500க்கும் மேற்பட்ட ஜனத்தொகையும் இருக்குது. 85 கிராமங்கள் இந்த மலையில இருக்குதுங்க. ஸோ வந்து இங்கே வரக்கூடிய டூரிஸ்டரோட எண்ணிக்கைலாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறதுனால அந்த நேச்சர் அதே மாதிரி மெயின்டைன் ஆகுது. ஸோ ரொம்ப ஊட்டி கொடைக்கானல் மாதிரிலாம் ரொம்ப கன்ஜஸ்டடாலாம் இருக்காது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கொல்லிமலையில் வந்து விவசாயம் செய்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக ஆர்கானிக் விவசாயம் தான் நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நெல் வயல். ஸோ இங்கேருந்து நம்ம அந்த தெரிகிற மலை வந்து மாசிக்குன்றுன்னு சொல்லுவாங்க. இங்கே தெரிகிற அருவி தான் வந்து மாசிலா அருவி. ஸோ இதுக்கு மேலே போனோம்னா நம்ம வந்து மாசி பெரியசாமி கோயிலை வந்து ரீச் பண்ணலாம். ஸோ நல்லா பாருங்கள், மாசிலா அருவி வந்து அந்த தண்ணி ஃப்ளோ ஆகிறது நல்லாவே தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொல்லிமலையில தான் வந்து அரப்பளீஸ்வரர் கோயில் இருக்குது. ஸோ அரப்பளீஸ்வரர் கோயில் பக்கத்துலேயே ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருக்குது. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போக வந்து 220 படிக்கட்டில் வந்து நம்ம இறங்கி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து தமிழ்நாடு டூரிசம் கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ அங்கே தண்ணி வந்து 160 டிகிரிலேருந்து கீழே ஃப்ளோ ஆகுது. ஸோ இந்த ஃபால்ஸில் வந்து குளித்தா வந்து பல்வேறு உடல் நோய்கள் வந்து தீர்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியிலேருந்து கீழே வர தண்ணியெல்லாம் வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்கு வந்து போகுது. புளியாஞ்சோலை ரீச் ஆகிட்டு அங்கேருந்து காவிரியில் கலக்கிற மாதிரி போகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி பக்கத்தில் தான் கோரக்கர் சித்தர் குகை இருக்குது. இந்த குகையிலேருந்து சவுத் சைடு வந்து ஒரு அகழி இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த அகழியை தான் வந்து கோரக்கர் குண்டம்னு சொல்கிறாங்க. இந்த கோரக்கர் சித்தர் வந்து இந்த இடத்துல தான் வந்து அவரோட ஸ்டூடெண்ட்ஸோட வந்து தவம் இருந்ததாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த குகையை சுற்றி வந்து நிறைய வந்து மூலிகைகளை வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் வந்து கொல்லிப்பாவை கோயில் இருக்கு. இது வந்து அரப்பளீஸ்வரர் கோயிலிருந்து மேற்கு நோக்கி ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த கொல்லிப்பாவை தான் வந்து கொல்லிமலைக்கு காவல் தெய்வமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மாசி பெரியசாமி கோயிலுக்கு போகிற வழி. ஸோ இது வந்து வண்டியை கொஞ்சம் தூரம் பார்க்கிங்கில் நிறுத்திட்டு அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ட்ரக்கிங்கில் தான் போகணும். ஸோ இது வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்குது, ஏறவே முடியல. கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து உட்காந்து தான் ஏறணும். இங்கே பாருங்க, நீங்கள் அந்த ஸ்லோப் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, செங்குத்தாக இருக்கும். ஸோ போகிற வழியில தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொண்டு போகிறது நல்லது. ஸோ 2 கிலோமீட்டர் நடந்ததுக்கப்புறம் மாசி பெரியசாமி கோயிலை வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்ருக்க வியூ வந்து மாசி பெரியண்ணாசாமி கோயிலுக்கு ட்ரெக்கிங் போகிற வழியில் எடுத்த ஒரு வீடியோ. ஸோ இது வந்து ரொம்ப சீனிக்காக இருக்குது. ஸோ இங்கே வந்து சில அரிய வகை ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் பார்க்குறது வெள்ளை கலரில் ஃப்ளவர் இருக்குது. ஸோ இது என்ன பூன்னு தெரில, நான் பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. நம்ம இப்போ பார்க்குற பாதை வந்து கல்லும் மண்ணுமாக தான் இருந்துச்சு, ஒரு ஆர்டரே இல்லாமல் இருந்துச்சு. முன்னாச்சு பாறை செங்குத்தாக போச்சு, இப்போ எல்லாம் ஃபுல்லாக கல்லாக தான் இருக்குது. ஸோ அதில் கால் வச்சு ஏறுறதுங்கிறது சிரமமாக தான் இருந்தது. ஸோ இங்கே வந்து அங்கங்கே ஊற்று எடுத்துக்கிட்டு இருந்துச்சு இந்த பாறைங்களுக்கு இடையில. ஸோ அந்த தண்ணி குடிக்கிற அளவுக்கே பியூரிட்டியாக தான் இருந்தது. ஸோ இங்கே நம்மள மாதிரியே நிறைய பேர் வந்து பெரியசாமி கோயிலுக்கு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் பார்க்குறதெல்லாம் இந்த ஊற்று எடுக்கிறதுக்கான எடுத்த காட்சி. இங்கே பாருங்கள், தண்ணி ஃப்ளோவாக கொட்டுது, ஊற்றுலேருந்து வருது. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து நம்ம பெரியசாமி கோயிலை ரீச் ஆயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த ஊற்று வர பாதை கரெக்டாக தெரியுது. அந்த தண்ணி ஃப்ளோ ஆகிறது நல்லாவே தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த வியூ ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, பட் நான் லைவாக பார்க்கும்போது இது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே சில ஊர் மாதிரி கூட இருக்குது, மக்கள்லாம் குடியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வியூ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. க்ளவுஸும் சூப்பராக இருந்துச்சு நான் போன டைமில். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வந்து மாசி பெரியசாமி கோயிலை ரீச் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற வியூ வந்து கோயில் பக்கத்துலேருந்து கீழே பார்க்குற வியூ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக மாசி பெரியண்ணாசாமி கோயிலை ரீச் பண்ணிட்டோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வியூ வந்து கோயிலிருந்து எடுக்கிற வியூவு. ஸோ இது வந்து பாறையெல்லாம் ரொம்ப செங்குத்தாக இருக்குது, ஸ்லோப்பாக இருக்குது ரொம்ப. ஸோ இதில் உருண்டோம்னா உளுந்து கீழே போயிடும் உருண்டுக்கிட்டே. ஸோ அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த இடத்துல. ஸோ இங்கே பைப்பெல்லாம் இருக்குது, கை கால் கழுவிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா மாசி பெரியண்ணாசாமியோட என்ட்ரன்ஸு. ஸோ இதுக்கு உள்ளே போனோம்னா நிறைய மணிங்க கட்டியிருந்தாங்க. ஸோ என்னன்னு கேட்டப்ப கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வைப்பாங்க. ஸோ அந்த வேண்டுதல் நிறைவேற்றினா அவங்க என்ன வேண்டியிருக்காங்களோ மணி கட்டுறது அந்த மாதிரிலாம் வேண்டியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.